Palani முருகனை பொறுத்தவரை மூன்றாம் படை வீடு. மூன்றாம் படை வீடு என்று சொல்வது கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி murugan தான் மூன்றாம் படை வீடு, மேலே இருக்கக்கூடிய murugan அல்ல. சனீஸ்வர பகவான் செவ்வாய் காரகத்துவமாக இருந்து சண்டையை உருவாக்கி கொடுத்தா அந்த சகோதர சண்டையானது ஏற்படும். அதனால சொத்து பிரச்சனை வந்துடும். சகோதர சண்டையை நீக்கக்கூடிய கடவுள் யாருன்னா பழனிமலை murugan தான். அதே மாதிரி பழனிமலையை பொறுத்தவரை பஞ்சாமிர்தம் என்பது சிறப்பு. இந்த பஞ்சாமிர்தத்துல என்னன்னா பஞ்சம், பஞ்சம், பஞ்சம்னா அஞ்சு, ஐந்து பொருட்களை செய்து நமக்கு இனிப்பை கொடுக்கக்கூடியவர். கீழே இருக்கிற ஆவினங்குடி முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் செஞ்சுட்டு மேலே போய் முருகனை பார்த்துட்டு சாயங்காலம் தங்கத்தேர்லாம் எடுத்துட்டு முருகப்பெருமானை மனமுருக பிரார்த்தனை செய்து வந்துவிட்டால் செவ்வாய் தோஷம் பெரும்பகுதி குறைந்து விடும்.
அடுத்த படைவீடான பழனியோட சிறப்பம்சங்களை பத்தி சொல்லுங்கய்யா. பழனி முருகர் தனிச்சிருப்பாரு. அதுல ஆண்டி கோலத்துல தரிசிக்கிறது சிறப்பா இல்ல ராஜ அலங்காரத்துல தரிசிக்கிறது சிறப்பா? ஆனா ஆண்டி கோலத்துல தரிசிச்சா நல்லது இல்லைன்ற நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு. அதை பத்தி சொல்லுங்கய்யா.
பழனி முருகனை பொறுத்தவரை மூன்றாம் படை வீடு. மூன்றாம் படை வீடு என்று சொல்வது கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி murugan தான் மூன்றாம் படை வீடு. மேலே இருக்கக்கூடிய murugan அல்ல, கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி murugan தான் மூன்றாம் படை வீடு. அந்த மூன்றாம் படை வீடு murugan அவ்வளவு சிறப்பானவர். அந்த மூன்றாம் படை வீடு கீழே முருகனை போயிடணுங்க. ஏன்னா மேற்கு பார்த்த murugan, பழனி முருகனுடைய சிறப்பு என்னன்னா கர்மவினை, செவ்வாய் சனி சேர்க்கை, சகோதர சண்டை. சனீஸ்வர பகவான் செவ்வாய் காரகத்துவமாக இருந்து சண்டையை உருவாக்கி கொடுத்தா அந்த சகோதர சண்டையானது ஏற்படும். அதனால சொத்து பிரச்சனை வந்துடும். சகோதர சண்டை. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து பழனிமலை முருகனை வழிபட வேண்டும். ஏன்னா விசாக நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சகோதர சண்டையோ இல்லை சொத்து பிரச்சனையோ ஏதோ ஒரு விஷயமானது இருக்கும். அப்ப சகோதர சண்டையை கொடுப்பார். சனி கர்மக்காரகனாக இருந்து சகோதர சண்டையை, செவ்வாய் பாதிப்பை, செவ்வாய் தோஷம் எனக்கு கல்யாணம் ஆகல, அப்ப அதெல்லாம் சனி பாதிப்புல வர்றது. அதே மாதிரி சனி பாதிப்பில் இருக்கக்கூடிய ஜாதகம், செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை காலம் ஃபுல்லா இவ்வளோ பெரிய பரந்த உலகத்தில் எனக்குன்னு குடியிருக்க ஒரு வீடு இல்லை, எனக்குன்னு குடியிருக்க ஒரு நிலம் இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க பழனிமலை முருகனை தான் பார்க்கணும். அதுக்கு வந்து செவ்வாய் சனி சேர்க்கை, வீடு இல்லாத நிலைமை, வாடகை கொடுத்தனும், வறுமை, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சகோதர சண்டை, அதே மாதிரி சொத்து பிரச்சனை, கர்மக்காரகனாக இருந்து இதெல்லாம் கொடுப்பார். இதையெல்லாம் நீக்கக்கூடிய மேற்கு பார்த்த murugan, சனி தோஷம் நீக்கும் கர்மக்காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து பழனிமலை முருகப்பெருமான். அந்த பழனிமலை முருகப்பெருமானுக்கு அடிவாரத்துல திரு ஆவினங்குடின்னு இருக்கும். அந்த திரு ஆவினங்குடி முருகனுக்கு அந்த காலத்துல வந்து பால்வாளி நீங்க பார்த்துருப்பீங்க, இரும்பு பால்வாளி.
ம் ம்
இப்பெல்லாம் வந்து பிளாஸ்டிக்ல வந்துருச்சு, அலுமினியத்துல வருது. அப்ப தகரம் இருக்கும், இரும்பு இருக்கும். இரும்பு என்பது சனீஸ்வரனுடைய உலோகம். அந்த இரும்பு பால் வாளியில பால் வாங்கிட்டு போய் கீழே இருக்கிற திரு ஆவினங்குடி முருகனுக்கு ஊத்தி விட்டு அபிஷேகம் செய்து விட்டு மேலே போய் முருகனை ராஜ அலங்காரத்துல நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா உங்க கர்மா வேலை செய்யும் போது முதல் முதலாக நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஆண்டி கோலத்தில் பார்ப்பீங்க. ஆண்டி கோலத்துல பார்க்கறதுல என்ன சிரமம்னா, நீங்க ஆண்டி கோலத்துல பார்த்தீங்கன்னா அவர் எப்படி ஆண்டியாக இருக்கிறாரோ அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்து அதை சமாளித்து அதுக்கப்புறம் தான் நீங்க வளர்வீங்க. அதே மாதிரி பார்த்துட்டு வந்தா கஷ்டம் வரும் என்பது உண்மைதான்.
அப்படியா?
அப்ப நம்ம என்ன பண்ணணும், போயிட்டோம் ஆண்டி கோலத்துல பார்த்துட்டோம்பா, அப்ப நம்ம கீழே இறங்காம அங்கேயே இருந்து ராஜ அலங்காரமும் பார்த்துட்டு வந்துடணும்.
ராஜா.
இல்லைன்னா ஒரு பாலசுப்ரமணியன் அலங்காரமோ வேடர் அலங்காரமோ பார்த்துக்கிட்டு வருவது சிறப்பு. நம்ம ஆண்டி கோலத்தோட ஒரு சிலருக்கு சனி வக்ரமாக இருந்து செவ்வாய் வக்ரமாக இருந்து அவரு சனி வக்ரம் செவ்வாய் வக்ரம் சேர்ந்து சொத்துக்களை கொடுக்கிறது, வாழ்க்கையை கொடுக்கிறது, வறுமையை போக்கி அடுத்தவங்களுக்கு வட்டி கூட வைக்கிது, 4 பில்டிங் கட்டி வாடகை கூடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் ஆண்டி கோலத்தில் பார்த்தாலும் லாபமே. ஆனா எல்லாருக்கும் அது லாபத்தை தராது. அப்ப நீ ஆண்டி கோலத்துல பார்த்தீங்கன்னா உன் கர்மா அங்க வேலை செஞ்சுச்சுன்னு அர்த்தம். அப்போ உனக்கு கஷ்டம் வரப்போகுதுன்னு உணர்த்துறாருன்னு அர்த்தம். அப்ப நீ ஆண்டி கோலத்துல பார்த்துட்டு வெயிட் பண்ண, இல்லை அடுத்த நாள் போயேன் இன்னொரு முறை போய் பாரு, யார் பார்க்க வேணாம்னு சொன்னது?
ம்.
இல்லை நான் ஆண்டி கோலத்துல பார்த்துட்டேன், ஆனா வீட்டுக்கு போயே ஆகணும், வேற வழி இல்லை. அப்ப கீழே வந்து திருஆவினன்குடி முருகனை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து சரியா போயிடும். அப்ப நீ ஆண்டி கோலத்துல பார்த்துட்டா மீண்டும் எங்க வந்துடணும்? ஃபர்ஸ்ட் நம்ம போகும்போதும் கீழே இருக்கிற திருஆவினன்குடி முருகனை பார்க்கணும், மேலே போய் முருகனை பார்க்கணும். அங்கே ஆண்டி கோலத்துல பார்த்துட்டோம், வீட்டுக்கு போய் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னா திருப்பி வந்து திருஆவினன்குடி முருகனை பார்த்து விட்டால் அது சரியாகிவிடும். அப்ப கர்மக்காரகனாக அவர் வேலை செய்ய மாட்டார், அவர் வந்து லாபத்தை தந்து விடுவார். இதை புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி பழனியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் படை வீடு, 3 என்பது சகோதரஸ்தானத்தை குறிக்கும்.
ம்.
சகோதர சண்டையை நீக்கக்கூடிய கடவுள் யாருன்னா பழனிமலை murugan தான். இப்ப எனக்கு
ஆனா சண்டை போட்டுட்டு தானே பழனிக்கே வந்தாரு அவரு.
இல்ல சண்டை போட்டு தான் வந்தாரு, அதே அந்த நான் சண்டை போட்டுட்டு வந்தேன்டா, அதே மாதிரி உன் சண்டையை நான் தீர்த்து வைக்கிறேன்டா நிக்கிறாரு. ஏன்னா அனுபவசாலி தானே வந்து ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும்.
சரி. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அவர் வந்து அனுபவசாலியா இருக்காரு. இப்ப அக்கா தங்கச்சி ஒரு வீட்டுல இருப்பாங்க, எனக்கும் என் அக்காவுக்கு ஒத்தே போகல, பிரச்சனையாவே இருக்கு. அப்ப அந்த சண்டையை தீர்க்கிறது. அண்ணன் தம்பி ஒத்து போகாது, புரியுதா? அதே மாதிரி கொழுந்தனார் ஓப்புடியா காப்புடியா இதெல்லாம் ஒத்து போகாது. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு பழனிமலை murugan. இன்னும் கூட தெளிவா ஒரு விஷயம், எனக்கு ஒரே பிரச்சனை தீர்ந்துடணும் அப்பனா எனக்கு செவ்வாய் தோஷம் நீங்கிடணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், வைத்தீஸ்வரன் கோயில் போயிடணும். செவ்வாயுடைய நவகிரகத்துல செவ்வாயுடைய ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயில் போய் அங்க வைத்தியநாத சுவாமி தையல் நாயகி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்க முத்துக்குமாரசாமி இருப்பார், அவருக்கு ஒரு வில்வர்ச்சனை பண்ணிட்டு அங்கிருந்து நேராக வீட்டுக்கு வராமல் நேராக பழனி வந்துடணும். பழனி வந்து முருகப்பெருமானை பார்த்து விட்டு கீழே இருக்கிற ஆவினங்குடி முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் செஞ்சுட்டு மேலே போய் முருகனை பார்த்துட்டு சாயங்காலம் தங்கத்தேர்லாம் எடுத்துட்டு முருகப்பெருமானை மனமுருக பிரார்த்தனை செய்து வந்து விட்டால் செவ்வாய் தோஷம் பெரும்பகுதி குறைந்து விடும். அவங்க ரொம்ப சிறப்பாகவே வாழ்வாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பழனிமலையை பொறுத்தவரை பஞ்சாமிர்தம் என்பது சிறப்பு. இந்த பஞ்சாமிர்தத்துல என்னன்னா பஞ்சம்னா 5, 5 பொருட்களை செய்து நமக்கு இனிப்பை கொடுக்கக்கூடியவர். இதுல நீங்க ஒன்னே ஒண்ணுதான் புரிந்து கொள்ளணும். பஞ்சாமிர்தம் சாப்பிட்றதால என்ன நன்மை அப்படின்னா, முருகப்பெருமானை பார்க்குறீங்க. அந்த முருகப்பெருமானை எதுக்காக பார்க்குறீங்க? செவ்வாய் தான் வேலைன்னு அர்த்தம், செவ்வாய் தான் ரத்தம்னு அர்த்தம், செவ்வாய் தான் உறவுன்னு அர்த்தம், செவ்வாய் தான் கணவன் மனைவி உறவுன்னு அர்த்தம், செவ்வாய் தான் குழந்தை பாக்கியம்னு அர்த்தம். அந்த செவ்வாயில தோஷம் வந்துச்சுப்பா, எனக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்கல, கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கல, வேலை கிடைக்கல, வாடகை வீட்டுல வாழ்றேன், சகோதர வழி சண்டை, சொத்து பிரச்சனை, இது எல்லாமே எனக்கு வந்து இருக்கு. அதை தீக்கணும்னா முருகப்பெருமானை போய் வழிபட்டேனா அதுக்கப்புறம் பஞ்சத்தை போக்கக்கூடியது பஞ்சாமிர்தம். என்னென்ன பஞ்சம் உனக்கு இருக்கு அப்படின்னா, நான் என்ன சொல்றேன், முருகப்பெருமான்கிட்ட கும்பிட்டுட்டேன், அவர் வந்து எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்டா, பார்த்துக்கிட்டு உனக்கு பஞ்சத்தை நான் போக்குறேன்டா அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு பஞ்சாமிர்தம் கொடுக்குறாரு. பஞ்சத்தை போக்கி இனிப்பை தருகிறேன் என்று உணர்த்தக்கூடியதை பிரசாதமே பஞ்சாமிர்தம் தராங்க. வாங்கி நம்ம பாட்டுக்கு நான் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். அன்னதானம் போடுறாங்க, அவ்வளவு சிறப்பா இருக்கு. பஞ்சத்தை போக்கக்கூடிய அந்த பஞ்சாமிர்தத்தை இறைவன் முருகப்பெருமான பிரசாதமாக வழிபடும் போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னொன்னு, இந்த விஷயத்தெல்லாம் செய்யறோம் இல்லையா, அப்போ ஒரு புத்தி வேலை செய்யும். அப்போ ஒரு குருமார் நமக்கு வேணும். ஒரு குருமார் வேணுமா? அந்த குருமாராக இருக்கக்கூடியவர் தான் போகர். நவபாஷான சிலையை முருகப்பெருமானை வடிவமைத்தவர் போகர்.
போகர்.
போகருடைய சன்னதி அங்கேயே இருக்கு. போகரை கும்பிட்டா நீ எதை எப்படி செய்யணும், என்ன செய்யணுன்ற அறிவையும் போகர் கொடுப்பாரு. அதனால போகர் பெருமானையும் வழிபட்டு விட்டு வரணும். பஞ்சாமிர்தம் உங்களுக்கு எங்க வேணாலும் வாங்கிக்கலாம். மேலே பிரசாத ஸ்டால் விற்கிறாங்க, இங்கே சித்தனா விற்கிறாங்க, கந்தவிலாசில் விற்கிறாங்க, எங்க வேணாலும் வாங்கிக்கலாம். பஞ்சாமிர்தம் மட்டும் வாங்கக்கூடாது, முருகப்பெருமானோட விபூதியும் வாங்கிக்கணும். சார் இதெல்லாம் வாங்கிட்டேன் சார், எல்லாம் ஓகே சார், கரெக்ட் சார். ஆனா போகும்போதே நம் விநாயகரை வழிபட்டு விட்டு செல்ல வேண்டும். விநாயகர் கூட செதிர்த்தங்க அடிச்சுட்டு தான் மேலே போகும். இதெல்லாம் முடிச்சுட்டு கீழே வந்தீங்கன்னா கீழே வந்து சொக்கநாதரும் மீனாட்சியும் இருப்பார்கள். குடும்பமா அங்க இருக்காங்க. சொக்கநாதர் மீனாட்சி வழிபடும் போது புதன் வேலை செய்வார், புத்தி வேலை செய்யும். இவற்றை முடித்து விட்டு நிறைவு செய்யும் போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இதை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் மேற்கு பார்த்த murugan இருக்கார் இல்லையா, கேரளாக்காரங்க ஃபுல்லா வந்துருவாங்க. கேரளாக்காரங்க ஃபுல்லா வருவாங்க. அவர்களுக்கு முழு கடாட்சத்தை முருகப்பெருமான் தராங்க. அதனாலதான் எங்க போனாலும் நிர்வாகத்திறனாக இருக்கிறார்கள். கேரளாவில் இருக்கவங்க எல்லாம் நிர்வாகத்திறனாக இருக்கக்கூடியது எம்பெருமான் முருகப்பெருமான் கொடுத்த வரம் அது. அதனால பழனிமலை murugan வந்து அவ்வளவு சிறப்பானவர். அவரை பற்றி இன்னும் பேசக்கொண்ட நிறைய பேசிட்டே இருக்கலாம். அதனால
இந்த பஞ்சாமிரதத்தை போகர் வடிவமைச்சு அந்த நவபாஷான சிலை மேல கொட்டிட்டு தான் நமக்கு கொடுக்குறாங்க. இதனால எந்த விதமான நோயும் தீரும்னு சொல்றாங்க இல்லையா, இது உண்மையா?
பொதுவாகவே நவபாஷாணத்தை நோய் தீர்க்கும் மருந்தாகத்தான் முருகப்பெருமானுக்கு நவபாஷாணத்துல வந்து நமக்கு முருகப்பெருமானை வடிவமைத்தார்கள். அதனால வந்து பஞ்சாமிர்தத்தை வந்து நவபாஷாணத்தில் கொடுத்தா அது இன்னும் சிறப்பு தான். அது சில நேரம் கிடைக்குது, சில நேரம் கிடைக்க மாட்டேது. நவபாஷாண விபூதி முருகர் சிலையில் எது பட்டாலும், விபூதி பட்டாலும் விபூதி பிரசாதம் ஆயிடும், பஞ்சாமிர்தம் பட்டாலும் பஞ்சாமிர்த பிரசாதம் ஆகிடும். அதை சாப்பிடும் போதோ விபூதி இட்டுக்கொள்ளும் போதோ நோய் தீர்க்கும் என்பது நிதர்சனமான உண்மைதான். கண்டிப்பா நோய் தீரும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த நவபாஷாண சிலையை வணங்குவது என்பதே வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆரோக்கியத்தை ஐஸ்வர்யத்தை தரும். அதேமாதிரி உடல் பாதிப்பை நீங்கும். அதுல வந்து அவர் மேல் பட்ட விபூதி இட்டுக்கொள்வதும் அவர் மேல் பட்ட பஞ்சாமிரத்தை சாப்பிடுவதும் வந்து நோய் தீர்க்கும் மருந்தாக செயல்படும்.
இந்த பழனி மாநாடு நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னோம், கேள்விப்பட்டேங்க. அது எதனால அது நடக்குது? அது
பொதுவாகவே இந்த வருடத்தை ஆள்வது குரோதி வருடத்தின் நாயகன் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய ஆண்டுல முருகப்பெருமானுக்கு மாநாடு நடத்துவது என்பது உளமகிழ்ந்து ஒவ்வொரு தமிழனும் தலை நிமிர வேண்டிய ஒரு அதிசயமான நிகழ்வு, நல்ல விஷயம். அதை கண்டிப்பா நம்ம பாராட்ட வேண்டும். இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த பழனிமலை murugan இருக்கார் இல்லையா, பழனிமலை என்பது சனி செவ்வாய் சேர்க்கை, செவ்வாய் தோஷமானது நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். அந்த இடத்துல பழனிமலையினுடைய முருகப்பெருமானுடைய மாநாடை நடத்துவது என்பது வரவேற்கத்தக்கது. அதனால் அதை அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க, அது மிக சரியே. அந்த மாநாட்டை நம்ம வரவேற்போம், அந்த மாநாட்டில் வந்து கலந்து கொள்வோம். பழனிமலை முருகப்பெருமானை தரிசித்து நீங்கள் வேணா, ரொம்ப கஷ்டங்க வச்சுக்கோங்க, ஒரு சொத்து பிரச்சனைங்க, ரொம்ப கஷ்டங்க.
ம்.
பழனிமலைக்கு இப்போ தைப்பூசத்தில் ஒரு பாத யாத்திரை நடந்து பாருங்க, அப்படியே கொடுத்துருவாருங்க.
ம்.
என் பக்கம் நியாயம் இருக்கு, எனக்கு வர வேண்டிய சொத்து வரல முருகா அப்படின்னு ஒரு பாத யாத்திரை நடந்து பாருங்க. என்னால் பாத யாத்திரை முடியல, விரதம் இருந்து அவரை வழிபட்டு பாருங்க. என்னால் விரதம் இருக்க முடியல, முருகான்னு மனமுருகி வேண்டி பாருங்களேன். ஒரு வேல்மாறல் படிங்களேன். முருகனை, பழனிமலை முருகனை ஆத்மார்த்தமா அவருடைய கந்த பழனிமலை முருகனுக்கு என்று இருக்கக்கூடிய கந்த சஷ்டியை படித்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணி பாருங்களேன், அதனுடைய பலன் உங்களுக்கே தெரியும். முருகன்ட்டு என்ன சிறப்புன்னா, வான்னா குழந்தை ஒடியாந்துருவான். வா என்று அழைக்கும் போது குழந்தையாக வருவான். அதிகாரத்தை செலுத்தும் போது ஆணாக இருந்து அதிகாரத்தை செலுத்துவான். பாசத்தை காட்டும் போது ஒரு பெண் குழந்தை மாதிரி வந்து பாசத்தை கொடுப்பான். அறிவை கேட்கும் போது ஆசானாக இருந்து அறிவை கொடுப்பான். நீ என்ன கேட்கிறியோ, எனக்கு நீ ஆசிரியரா இருப்பார். எனக்கு நீ வந்து மாணவனா இருப்பார். எனக்கு வந்து குழந்தையா இருப்பார். நீ என்ன கேட்கிறாயோ அதுவாக மாறக்கூடிய அவர் வந்து பஞ்சவர்ண கிளி. அது எதை நீ எப்படி வடிவமைக்கிறியோ அப்படி வந்து அவரா வந்து நமக்கு வந்து அருள்பாலிக்க ஒரு அற்புத தெய்வம் தான் பழனிமலை முருகப்பெருமான்.
பழனிமலை முருகன். சரிங்க, ரொம்ப நன்றி.
என்று சுவாமிமலை முருகப்பெருமான் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்த ஸ்தலம். ஒரு தந்தை தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்து விடக்கூடாது, தன் மகனுக்கு கூட எல்லாரும் தெரியும்.